மக்களவையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி Operation Sindoor விவகாரம் தொடர்பாக உரையாற்றினார். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்தோம். சிந்து நதியின் அடையாளமாக திகழும் INDIA அதன் நீரை பாகிஸ்தானுக்கு தாரை வார்த்ததற்கும் காரணம் இதுதான் என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவிற்கு சொந்தமான நதியின் 80% நீரை பாகிஸ்தானுக்கு வழங்க ஒப்புக்கொண்டது அறிவார்ந்த சிந்தனையா என்றும் பிரதமர் திரு மோடி கேள்வி எழுப்பியுள்ளார். நேரு பாகிஸ்தான் கால்வாய் வெட்டுவதற்காக நிதி அளித்தார் என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். பாரதம் தாக்கப்பட்டால் அதற்கு மிகவும் கடுமையான பதிலடியை கொடுப்போம் என்று உலகிற்கு காட்டியிருக்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு குடும்பத்தின் அழுத்தம் காரணமாக காங்கிரஸ் பாகிஸ்தான் ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் இணைகிறார். ஜோ மகேஸ்வரன், தற்போது மக்களவையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி உரையாற்றினார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிவேதா, நாடாளுமன்றத்தில் பிரதமர் நரேந்திர மோடி சற்றேறக்குறைய 1.5 மணி நேரம் Operation Sindoor, பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளுக்கு எதிரான இந்திய ராணுவத்தின் நடவடிக்கை குறித்து மிக விரிவாக பேசியிருக்கிறார். அதுல ரொம்ப குறிப்பிட்டு சுருக்கமா சொல்லணும் அப்படின்னாக்கா, பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்திய ராணுவத்தினுடைய நடவடிக்கையான Operation Sindoor மூலமாக கிடைத்திருக்கிற வெற்றி என்பது இந்தியாவில் இருக்கிற 140 கோடி மக்களுக்கும் கிடைத்திருக்கிற வெற்றி. இதை ஒரு பெருமிதத்தோடு கொண்டாட வேண்டிய ஒரு வெற்றி என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த Operation Sindoor மூலமாக பயங்கரவாதிகளுக்கு தக்க பாடத்தை கொடுத்திருக்கிறோம். இந்த Operation Sindoor என்பது, பயங்கரவாதத்திற்கான Operation Sindoor என்பது முடியவில்லை, தொடர்கிறது என்பதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். போல போர் நிறுத்தம் என்பது இந்தியாவினுடைய தாக்குதல் எப்படி இருக்கும் என்பதை உணர்த்தி இருக்கிறோம். இந்த போரின் மூலமாக இந்திய ராணுவத்தினுடைய போர் திறன், இந்திய ராணுவத்தில் இந்தியாவே உற்பத்தி செய்த ராணுவ தளவாடங்களுடைய செயல்பாடு, குறிப்பாக வான் பாதுகாப்பு கட்டமைப்பு உலக நாடுகளால் இன்றைக்கு அது மிக உயர்ந்து பார்க்கப்படுகிறது. இந்திய ராணுவத்தின் மீதான மதிப்பும் இந்தியாவின் மீதான மதிப்பும் பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது. பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட்ட, பயங்கரவாதத்துக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கிற பாகிஸ்தான் தான் பஹல்காமிலே ஒரு அப்பாவி இந்தியர்கள் மீது தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலை எதிரான இந்தியாவினுடைய ராணுவ நடவடிக்கையை உலக நாடுகள் வரவேற்றன. உலகத்தில் இருக்கிற 193 நாடுகள்ல 3 நாடுகள் மட்டும்தான் பாகிஸ்தான் பக்கம் இருந்தன. பாக்கி 190 நாடுகள் பாகிஸ்தானுக்கு எதிராக அந்த நாட்டை ஆதரிக்கவில்லை. அப்படி இந்தியாவுடைய ராணுவ நடவடிக்கைக்கு அப்படி ஒரு பெரும் வெற்றியானது கிடைத்தது. நம்முடைய இந்திய ராணுவத்துடைய தாக்குதலை தாங்க முடியாமல் இனிமேலும் எங்களால் தாங்க முடியாது என்று பாகிஸ்தான் கெஞ்சியதை அடுத்துதான் போர் நிறுத்தத்திற்கு INDIA ஒரு போர் நிறுத்தம் என்கிற முடிவுக்கு வந்தது. உலகத்துல உள்ள வேற எந்த நாட்டோட தலைவரும் இந்தியாவிட்ட போற நிறுத்துங்கன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த இடத்துல ஏன் அதை அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் TRUMP India Pakistan இடையிலான போரை நான் தான் நிறுத்தேன் என்று பல முறை சொல்லி இருக்கிறார், சொல்லிக் கொண்டும் இருக்கிறார். இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றுதான் எதிர்கட்சிகள் சொல்றாங்க. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான இந்த போரை நிறுத்துறதுக்கு அமெரிக்க அதிபர் யார் என்கிற கேள்வி எல்லாம் எழுந்திருந்த சூழல்ல தான் அவர்கள் கெஞ்சியதால் தான், பாகிஸ்தான் கெஞ்சியதால் தான் அந்த போரை நாங்கள் நிறுத்தியிருக்கோம், நம்மள்கிட்ட எந்த உலக நாட்டினுடைய தலைவரும் போரை நிறுத்துங்கன்னு சொல்லவில்லை என்பதை நாடாளுமன்றத்திலே பிரதமர் நரேந்திர மோடி சொல்லியிருக்கார். அது மட்டுமல்ல, இந்த போர் என்பது நம்ம மீது திணிக்கப்பட்டிருந்தது. இந்த ராணுவ நடவடிக்கை பயங்கரவாதிகள் இந்தியாவின் மீது எந்த தாக்குதல் நடத்தினாலும் இப்படிதான் முடிவு இருக்கும் அப்படிங்கிற சொல்ற வகையில இந்த தாக்குதலானது இருந்தது அப்படிங்கிறதையும் நிரூபிச்சு காட்டியிருக்கோம். அதே நேரத்துல Operation Sindoor குறித்து நாங்க சொல்றது மட்டுமல்ல, அப்பைக்கப்ப விளக்கங்கள்லாம் கொடுத்தோம். அதே போல இந்திய ராணுவத்துக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்தோம். அவர்கள் தாக்குதல் எப்ப நடத்தலாம் என்ன நடத்தலாங்கிறத முழு சுதந்திரத்தை ராணுவத்துக்கு கொடுத்திருந்தோம். அதன் மூலமாக தான் அவர்கள் சுதந்திரமாக செயல்பட முடிந்தது. ஆனால் இதற்கு அப்புறம் தான் நிறைய எதிர்கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் மீதான தாக்குதலை, குற்றச்சாட்டை அதிகமாக பிரதமர் வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Operation Sindoor பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கையை குறித்து நாங்க சொன்னது மட்டுமல்ல, இந்திய அந்த தாக்குதலில் ஈடுபட்ட ராணுவ அதிகாரிகளே மக்களிடமும் சொன்னாங்க. அதைத்தான் காங்கிரஸ் தலைவர்கள் கேட்டாங்க. நாங்க சொன்னது மட்டுமல்ல, இந்திய ராணுவத்தினுடைய விளக்கத்தையும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் கேட்கல, நம்பல. அவர்கள் வந்து பாகிஸ்தானுடைய செய்தி தொடர்பாளர்களை போலவே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் செயல்படுறாங்க. பாகிஸ்தானுடைய பிரச்சாரத்தை இங்க பரப்புறதுக்கு எதிர்கட்சி தலைவர்கள், குறிப்பாக காங்கிரஸ் தலைவர்கள் முயல்றாங்க. மே 9ஆம் தேதி அமெரிக்காவுடைய துணை அதிபர் இங்க பேச முயற்சித்தார் என்கிட்ட, ஆனா பேச முடியல. ஆனால் அவர் மூலமா சொல்ல வந்த செய்திக்கு பாகிஸ்தான் ஒரு பெரிய தாக்குதலை INDIA மீது நடத்த போகுது அப்படிங்கிறத சொன்னாங்க. ஆனால் அவர்கள் அப்படி தாக்குதல் நடத்தினால் அவர்கள் அதற்கு உரிய விலையை, கடுமையான விலையை கொடுக்க நேரிடும். நான் சொல்வது யாருக்கு புரியாதோ அவர்களுக்கு எப்பயுமே புரியாது அப்படிங்கிறதையும் அவரு குறிப்பிட்டிருந்தாரு. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஆட்சி நிர்வாகத்துல மிக நீண்ட நெடிய அனுபவம் இருந்தாலும் கூட Operation Sindoor விவகாரம் குறித்து நாங்க சொல்றதையும் ராணுவம் சொல்றதையும் காங்கிரஸ் நம்ப மாட்டேங்குது. மிக நீண்ட அனுபவம் உள்ள காங்கிரஸ் ராணுவத்தினுடைய அரசை நம்பாமல் இருப்பது அவருடைய துயரமான நிலையை எடுத்துக்காட்டுது. காங்கிரசுடைய ரிமோட் இன்னைக்கு பாகிஸ்தானுடைய கையில இருக்கு. இந்த அரசுக்கு எதிராக என்ன குற்றத்தை சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக குற்றத்தை தேடி அலைஞ்சுகிட்டு இருக்காங்க. மிக துல்லியமான ஒரு தாக்குதலை இந்திய ராணுவம் நடத்திருக்கு. அதுக்கு கூட ஆதாரம் கேட்கிறாங்க. இப்படி ஆதாரம் கேட்கறது காங்கிரஸை இன்னைக்கு நாடே பார்த்து சிரிக்கிற அளவுக்கு இருக்கு. காங்கிரஸ் ஆட்சியில அனைத்து ராணுவ தளவாடங்கள் கொள்முதல் மற்றும் ஒப்பந்தங்களுக்கெல்லாம் மிக அதிகமான ஊழலானது மலிந்திருந்தது. ஆனா கடந்த 11 ஆண்டுகள்ல இந்திய ராணுவத்தினுடைய வலிமை பெருமளவு அதிகரித்திருக்கு. பாதுகாப்பு துறைக்கான நிதி என்பது 3 மடங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பு தளவாடங்கள் 30% வரை ஏற்றுமதி அதிகரிச்சிருக்கு. 100 நாடுகளுக்கு ஏற்றுமதி அதிகரிச்சிருக்கு. அதெல்லாம் சொல்லி இந்தியாவுடைய ஒரு துளி இடத்தை கூட நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனா காங்கிரஸ் கச்சத்தீவு உள்ளிட்ட பல இடங்களை வந்து இந்தியாவுடைய இடங்களை அடுத்த நாட்டுக்கு இலங்கைக்கு கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்த மாதிரி கொடுத்திருக்காங்க. ஆனாலும் பாகிஸ்தான் தன்னுடைய பயங்கரவாத நடவடிக்கையை நிறுத்தாத வரை இந்த Operation Sindoor என்பது தொடரும் என்பது உறுதிபட பிரதமர் சொல்லியிருக்கார். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.